நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்திருக்கிற இடம் தாங்க ஆசியாவிலேயே one of the best biggest nursery. அதுவும் நம்ம கேரளாவில் தாங்க இருக்குது. கேரளாவில் Kanjirapally அப்படின்ற ஏரியாவில், Kanjirapally எரிமேலி அதுக்கு பக்கத்தில் ஹோம் கிரவுண்ட் நர்சரி கார்டன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் பரப்பளவில் இவங்களோட தோட்டமே, அதாவது நர்சரியே இருக்குங்க. இது போக இவங்க ரம்பூட்டானை கேரளாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, இவங்க மூலமாக தான் ஃபுல்லாகவே பரவுச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நிறையா ஃபார்மர்ட்டேருந்து என்ன பண்ணுறாங்க, நாற்றுகளை கலெக்ட் பண்ணுறாங்க. இவங்களும் உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்காங்க. பண்ணி நர்சரி இப்போ நம்ம ஊரில் இருக்கிற எல்லா நர்சரிக்கும் இவங்ககிட்ட இருந்து தாங்க சப்ளை ஆகுது. நீங்கள் நர்சரி போங்களேன், அங்கே வந்து இந்த மாதிரி டேக் வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி டேக் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இல்லைன்னா அவங்க அதை எடுத்துட்டு அவங்களோட நர்சரி வந்து போட்டுக்குவாங்க. ஆனால் இவங்ககிட்ட இருந்தால் நிறையா அபியூவாக இருக்கட்டும், ரம்பூட்டான் இருக்கட்டும், மங்கோஸ்டினாக இருக்கட்டும் சப்ளை ஆகுதுங்க. இப்போ வந்து நிறையா ஃபார்மர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்ககிட்ட என்னென்ன இருக்குது, அதே நேரத்தில் இவங்க வந்து ஒரு பிளான்ட்டு, பத்து பிளான்ட்டு, நூறு பிளான்ட்லாம் சப்ளை பண்ண மாட்டாங்கங்க. நீங்கள் நேரில் வரீங்களா, வந்து நான் லொக்கேஷன் கரெக்டாக தரேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான எல்லா பிளான்ட்ஸுமே எடுத்துகிட்டு போகலாம். பட் கொரியர் வழியாக அனுப்பவே மாட்டாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பல்க் ஆர்டர், இப்போ நான் தான் சொல்கிறேன், நர்சரிக்கே சப்ளை பண்ணுறாங்கன்னா ஒரு நர்சரி என்ன பண்ணுவாங்க, ஒரு லாரியில் எடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு பிக்கப்பில் எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்க சப்ளை பண்ணுவாங்க. மற்றபடி ரீட்டெயிலுக்கு இவங்ககிட்ட சப்ளை கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் கால் பண்ணவே வேணாம், அவங்க அனுப்பவே மாட்டாங்க. இவங்ககிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்றதான் பார்க்கலாம். Rambutan N eighteen, rambutan wrong green, rambutan Binjai, rambutan school boy, rambutan Malwana, rambutan Maharlika, rambutan Jarum Emas, rambutan H G Delhi ball Baling, rambutan Kesar, rambutan E thirty five, rambutan Murru Gading, seed jack, jack Sindoor, டங்கு சூர்யா J thirty three, அதாவது இதெல்லாம் பலாங்க, ஜாக் கம்லஸ்ஸு, ஜாக்கு சுங்காரபுரா சாஃப்ட்டு, அப்புறம் கம்போடியன் ஆரஞ்சு, அப்புறம் பத்துமுட்டம், வியட்நாம் சூப்பர் எர்லி, நாக்டங் சூப்பர் சூப்பர் ஓ, துரியனு, துரியன் வந்து ஆர்ச்சி, துரியன் ரெட்டு, துரியன் சேனி, துரியன் கேனையோ, துரியன் மேன்டாங்கு, துரியன் பூகாங் மேனி, அப்புறம் மேங்கால வந்து கொலமா, கோசரி, சக்கரா, கால கல்லு கல்லுக்குட்டி, அப்புறம் மூவாண்டான், காலப்பாடி, மல்லிகா, ஆல் சீசனு, கற்பூரம், குட்டக்கோணம், பிரயூரு, அப்புறம் அச்சச்சாரு, மங்குஸ்டினு, ஸ்வீட் சாண்டலு, அபியூ, அவகோடா, அவகோடாலே thirty four, avocado Haas, avocado red, avocado both, avocado Peter Hass, avocado lamb Hass, லாங்காங்கு, long ஈடம், லாங்கனு, லோங்கனு, அப்புறம் டுக்கு, லாங் சாட்டு, சப்போட்டா, சப்போட்டாலே நிறையா ரகம் இருக்குது. அப்புறம் பராபா, லிச்சி, மில்க் ஃப்ரூட்டு, தாய் பெல்லி சாம்பா, rain forest plum, white நாவல், வெல்வெட் ஆப்பிள், அப்புறம் அம்பலங்கா, அதாவது ஸ்வீட் அம்பலம்னு சொல்கிறோம்ல அது, குவா, குவாவில் வந்து தைவான் பிங்க்கு, டைமண்ட் குவா, நெல்லி அமலா, மிராக்கல் ஃப்ரூட்டு, புலாசனு, சீட்லெஸ் லெமனு, மயூர் லெமனு, மட்டோவா, குப்பாசு, கொக்கனட் கோகனட்டு குட்டியாடி, அப்புறம் ரம்னாக்கா ஹைப்ரிட்டு, இதெல்லாம் கோகனட் தேங்காய், dragon white, dragon red, dragon yellow, passion fruit yellow, அப்புறம் கவர்னர் ப்ளம்மு, கிளி நாவல், முல்லாத்தா, கொடம்புளி, ஸ்வீட் கரம்போலா அதாவது நட்சத்திர பழம், அப்புறம் சீதாப்பழம், bush orange, peanut butter fruit, jabuticaba, அப்புறம் பிட்டாலை அப்படின்னு சொல்லி சாலக் சாலக் பனை. ஸோ இவ்வளவும் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்குங்க. நீங்கள் வந்தால் வாங்கிக்கலாம். நான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரலாக தாய் பிளான்ட் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ந இது பிளான்ஸுங்க, எல்லாமே ரெடி ஃபார் சேலுக்கு வந்து வச்சுருக்காங்க. இதில் தாய் பிளான்ட்ஸுன்னு பார்க்குறப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா ஜபோட்டிகாப்பான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய தொட்டியில் வச்சுருக்காங்க பாருங்கள், காய்கள் இருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சாமங்கா, க்ரீனு ரெட்டில் வரும் இருக்குங்களா. அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து அபியுங்க, மேங்கோ வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம இந்த லெமன் ட்ரா மங்குஸ்டின்னு சொல்லுவோம்ல அது. இது வந்து இந்த புஷ் ஆரஞ்சுங்க, சூப்பராக இருக்கும். இது நான் வரப்போகிற இதில் நாட்டில் காட்டுறேன். அதாவது குட்டி ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா புலாசனு.
இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாங்க. இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தாங்க. ரம்பூட்டான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூ எடுத்திருக்கு பாருங்க. ரம்பூட்டான் வந்து அடுத்த சீசனில் நம்ம பார்க்கலாம். இது தாங்க புலாசன். ரம்பூட்டான் வந்து தோல் மெல்லிசாக இருக்கும், இது வந்து தோல் கடிசாக இருக்கும் புலாசனுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது தாங்க துரியன். ஸோ இவங்ககிட்ட துரியனும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் போட்டிருப்பேன். இவங்ககிட்ட நிறையா தாய்மரம் வந்து இருக்குது. தாய் மரத்தில் நம்ம ஜூன் ஜூலையில் வந்தோம் அப்படின்னா காய்கள் வந்து எடுத்து சாப்பிட்லாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பலால நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக இவங்களை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம். இவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.